வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோபி மஞ்சூரியன் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கட் பண்ணி இது மாதிரி கட் பண்ணி வெந்நீரில் வெத வெதன்னு வெந்நீர் வச்சு மஞ்சத்தூள் போட்டு இந்த காலிஃப்ளவர் போட்டு இறக்கி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்தது வெங்காயம், குடமிளகா, மாவு, கால் டீஸ்பூன் சோடா உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் கலந்துக்கலாம். மைதா மாவு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஈவனாக எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்தில் இது பாருங்கள், இந்த பதத்தில் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போ பாருங்கள், நான் சின்ன குட்டி வானலில் 200 கிராம் கோல்டு வின்னர் ஊற்றி நல்லா காய வச்சுருக்கேன். காஞ்சதும் சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போது இந்த கோபி கட் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போவே எண்ணெயை கம்மியாக வச்சு போடுங்க. சுட்ட எண்ணெயெல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடாது, அது உடம்புக்கு நல்லது கிடையாது. ஃபுல் ஃப்ளேம் வச்சு அப்புறம் குறைச்சிக்குங்க. இப்படி எண்ணெய் பிரியாமல் வந்துருக்கு பாருங்க, இப்படி இந்த மாதிரி இது மாதிரி தான் மாவு கரைச்சிக்கணும். ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் கரைச்சிட்டிங்கன்னா அப்புறம் இதில் ஒட்டாது. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்குது, ஏதாவது சாப்பிடணும் போல தான் இருக்குது. அதனால் வீட்டில் இருந்ததை நான் வீட்டில் இருந்து வச்சேன், இருந்ததை வச்சே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க.
பாருங்க, இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து மஞ்சூரியன் செய்யறதுக்கு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் நல்லா வதக்கிக்கலாம். இதை மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மில் போட்டுங்க. வாசனை எப்படி இருக்கு பாருங்க. இப்போது இது பாருங்க, வெங்காயத்தை இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை நாலாக வெட்டி இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வெட்டி வச்சுக்கோங்க. அதையும் போட்டுங்க. பாருங்கள், குடமிளகா பாருங்க, இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. சும்மா லைட்டாக இப்போ சிம்மில் போட்டுக்கோங்க. அடுத்தது இதுக்கு தேவையான அளவு soya sauce, sorry tomato sauce, soya sauce, chilli சாஸும் போடலாம். ஏன்னா சில்லி சாஸ் போட்டால் குட்டீஸ் சாப்பிட மாட்டாங்க. இப்போ அடுத்தது ஒரு பிஞ்சு தான் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. ஏன்னா பசங்க வந்து ஸ்வீட்டாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. இப்போது எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ண அப்புறம் பொரிச்சு வச்சுருக்கிற கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டா தான் நல்லா மிக்ஸ் ஆகும் எல்லாத்துலேயும். அதுக்கு தான். இப்போ பாருங்கள், உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு பாருங்க. இப்போது பாருங்க, நான் இதால் 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி நல்லா தண்ணியாக ஊற்றி கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை ஊற்றிக்கலாம்.
நல்லா கோட்டாயிடுச்சு பாருங்க. நல்லா தண்ணியாக தான் கரைச்சி ஊற்றணும், திக்காக ஊற்றக்கூடாது. அப்போ தான் நல்லா இதில் கோட்டிங் ஆகும். மல்லித்தழை தூவி அடுப்பை சிம்மில் போட்டுக்கோங்க. இது சூப்பராக வந்துருச்சு பாருங்க. நம்ம சில்லி சாஸ் போட்டோம்னா கொஞ்சம் கலராக வரும். நான் போடலை, ஏன்னா பேர பிள்ளையெல்லாம் இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக தான் நான் போடல. அதனால கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்கு பாருங்க. ஏன்னா நம்ம செய்கிறதே பசங்களுக்காக தான். எல்லாம் லீவில் வீட்டில் இருக்காங்கல்ல. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். Thank you, bye.